A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அண்மையில் பரப்புரைக்கு சென்றபோது அவரை காண தொண்டர்கள் அதிகளவில் குவிந்தது தமிழக அரசியலில் கவனம் பெற்றது. இந்த நிலையில் விஜயின் வீட்டுக்குள் மர்ம நபர் ஒருவர் ஒய் பாதுகாப்பு செக்யூரிட்டிகளையும் கடந்து நுழைந்து மறைந்திருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை நீலாங்கரை கேசுரினா டிரைவ் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் முன்னணி நடிகருமான Vijay வசித்து வருகிறார். இந்நிலையில் 18ஆம் தேதியன்று காலை 11 மணி அளவில் Vijay யதார்த்தமாக மாடி பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது மாடியில் இருந்த மர்ம நபர் உடனே விஜயை கட்டிப்பிடித்துள்ளார். அவர் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும் பொழுது சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் போலும் தெரிந்ததாக கூறப்படுகிறது. உடனே Vijay அந்த நபரை கீழே அழைத்து வந்து காவலாளியிடம் ஒப்படைத்துள்ளார். காவலாளி நீலாங்கரை போலீசாருக்கு தகவல் கொடுத்து ஒப்படைத்திருக்கிறார். நீலாங்கரை போலீசாரின் விசாரணையில் அந்த நபர் 24 வயதான அருண் என்பதும் மதுராந்தகத்தைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. வேளச்சேரியில் அவரது சித்தி வீட்டில் தற்சமயம் வசித்து வரும் அருண் தீவிர Vijay ரசிகர் என்பதால் அவரை காண வந்ததும் தெரிய வந்துள்ளது. பின்னர் மனநலம் பாதிக்கப்பட்டதாக சான்றிதழ் வைத்திருக்கும் அருணை நீலாங்கரை போலீசார் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவத்தன்று ஒய் பாதுகாப்பு செக்யூரிட்டி கமாண்டோஸ் 3 பேர் இருந்த போதிலும் யார் கண்ணிலும் சிக்காமல் அந்த நபர் உள்ளே நுழைந்தது எப்படி என கேள்வி எழுந்தது. பின்னர் வீட்டில் இருந்த சிசிடிவியை ஆராய்ந்த போது விஜயின் வீட்டிற்கு பின்புறம் புதுப்பிக்கும் பணி நடந்து கொண்டு வருகிறது. அதனால் பின்பக்க கதவு ஒன்று கவனக்குறைவாக திறந்திருந்துள்ளது. இதனை பார்த்த அந்த நபர் மாலையில் பின்பக்க கதவு வழியாகவே விஜயின் வீட்டின் உள்ளே நுழைந்துள்ளார். வீட்டில் யார் கண்ணுக்கும் படாமல் மறைந்து மறைந்து சென்ற அருண் மாடி பகுதிக்கு சென்று மறைந்திருந்துள்ளார். உள்ளே வந்த நபர் வெடிகுண்டு எதுவும் வைத்துவிட்டு சென்றாரா என்ற சந்தேகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த CRPF தரப்பிலிருந்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்களோடு நேரில் வந்து வீடு முழுவதும் சோதனை நடத்தினர். சோதனையில் அப்படி எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தது. ஏற்கனவே அரசியல் தலைவர் ஒருவர் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விஜயின் அரசியல் நடவடிக்கைகளை கண்காணிக்க வீட்டில் நுழைந்த நபர் ஒட்டுக்கேட்பு கருவி எதுவும் வைத்தாரா என்ற சந்தேகம் வலுத்துள்ளதாக தவெகவினர் தெரிவித்து வருகிறார்கள். இதனால் ஒய் பிரிவு பாதுகாப்பு தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் வீட்டை சுற்றி பாதுகாப்பு வழங்க சென்னை போலீசாரிடம் பாதுகாப்பு கேட்க தவெகவினர் முடிவு செய்திருக்கிறார்கள்.
மேலும் விஜயின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் பாதுகாப்பு வழங்க கோரியும் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுக்க தவெகவினர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.